தண்ணிக்குதா? அது கன்ஃபார்ம் நரி தாங்க. அது ஃபோக்கஸ் ஆயிரு. நடக்குதா உங்களுக்கு தெரியுதா? தண்ணிக்குதா வருங்க, விடக்கூடாதுங்க. இதெல்லாம் அந்த வரேன். இத்தனை நாள் இருந்து இன்னைக்கு தாங்க மூடு பனியே எல்லாம் போய் சுற்றி இருக்க அந்த மலையெல்லாம் தெரியுது. அந்த அளவுக்கு பொத்திருச்சு. இன்றைக்கி தான் நல்லா வெயில் அடிக்குது. அதுவும் கம்மா தண்ணி எம்பிட்டு இருக்குன்னு இப்போ தான் நல்லா கிளியராக தெரியுது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இப்போ தெரியுதாங்க உங்களுக்கு தண்ணி எந்த அளவு இருக்குன்னு. அப்படியே இது வரைக்கும் வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு பரவாயில்ல. எங்கிட்ட கொஞ்சம் சும்மா தண்ணி நெருக்கி வந்துருச்சு. அதே போல் அந்த அங்கிட்ட ஒரு கரை இருக்குது, அதை தாண்டி அங்கிட்ட ஒரு பள்ளம், இதே அளவு தான் தண்ணி கிடக்கு. பார்ப்போம், இன்னொரு மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கரம்பை ஃபுல்லாக இதெல்லாம் இது வரைக்கும் கரம்பை பத்துட்டுவாங்க, இதெல்லாம் ஃபுல்லாக பொத்திரும். நல்லா தண்ணி க்ளீனாக ஆயிடுச்சு. இன்னும் வெயில் அடிக்க வெயில் அடிக்க இன்றைக்கி மதியத்துக்குள்ளே நல்லா க்ளீனாயிரும். எவனா தண்ணி குடிக்க போவான் ஏன்னா பார்ப்போம். எவனும் போகிற மாதிரி ஐடியா இல்லை. தண்ணி தாகமே எடுக்கல போல். நேற்று என்னமோ மழை எதுவுமே அந்த அளவுக்கு பெய்யலைங்க. ஒரு 7 மணி போல் லைட்டாக மின்னல் வெடிச்சு தூரத்தில் வேறு எங்கிட்டோ வேறு மாவட்டத்தில் மழை பெஞ்சிக்கிடுச்சு. ஆனால் நம்ம பக்கம் அந்த அளவுக்கு மழை இல்லை. ரெஸ்ட்டு விட்டுச்சு. அது விடுறது கொஞ்சம் நல்லா தான். ரெஸ்ட்டு விட்டு இன்றைக்கி வெயில் அடிச்சிருக்கு. ஆனால் சொல்ல முடியாது மழை. ஏன்னா பலத்த மழை இந்த 2 நாள் விட முடியுது. ஆனால் அடுத்த வாரம் தான் ஒரு நல்ல ஒரு மறுபடியும் ஒரு சாரா கட்டப்போது, புயல் வரப்போகுது, குட்டி புயல் வருது. நேற்று இந்த இடத்துல எம்புடு தண்ணி கிடந்துச்சு. அப்படியே தண்ணி அங்கிட்டிருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. வயக்காட்டிலேருந்து வந்த தண்ணி பா நிறையா தண்ணி வந்துச்சுங்க. நைட்டு நிறையா வந்திருக்கும். பகலில் தான் குறைஞ்சிச்சு. பயவலையோ கோரையே பார்க்க விடாம ஆக்கிட்டே ஒரு 2-3 நாளும் கோரை சரியாக கடிக்கலை. அது விழுந்து விழுந்து கடிக்கிறாங்க. ஆனால் வயக்காட்டுலாம் எனக்கு தெரிஞ்சு கோரை வளர்ந்துருக்கும். பார்ப்போம், ஃப்ரீயாக இருந்தால் இன்றைக்காவது போவோம். இந்த இருக்காங்க கரெக்டாக அந்த செடி பின்னாடி பட்டாம்பூச்சி சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஒரு நண்பர் சொன்னார் பூனை வாசல் செடின்றாரு. எங்கள் கிட்ட காட்டுற இது பூவெல்லாம் பார்த்தீங்களா, ஃபோக்கஸ் ஆயிரு எப்படி இருக்கு பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கா இது காயெல்லாம். உண்மையிலே இந்த செடி ஒரு மாதிரி இந்த வாடை அடிக்கும் போல அதான் பட்டாம்பூச்சி சுற்றுற பார்த்தா கண்டுபிடிச்சேன். இந்த இடத்துல ஒன்று இருக்குது, அன்னை காமிச்ச மாதிரி தான் அங்கே ஒன்று இருக்குது. அதெல்லாம் நிறைய செடி அந்த மாதிரி செடி நிறையா இருக்குது. ஆனால் ஆடுகள் தொட மாட்டேங்குது. நானும் பார்த்துருக்கேன், ஒரு பொட்டு தொடலை. அது என்னன்னு தெரியல, அது ஒரு வாடை அடிக்குதா என்னன்னு தெரியல. இந்த முள்ளுக்குள்ளே தாங்க பார்க்கணும். இந்த முள்ளுக்குள்ளே நாய் நல்லா பதுங்கி பதுங்கி ஆடுகளை கரெக்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. உஷாராக இருக்கணும். இந்த முள்ளுக்குள்ளே அசால்ட்டை விட்டு நல்லா பொத்திருச்சுங்க. தனியாத்தான் உள்ளதெல்லாம் தனியாக விட முடியாது. அதுவும் 2 பிரிவாக பிரிவாக 2-3 பிரிவாக பிரிச்சு அங்கே போயிட்டாங்க. ஆ உரசு உரசு தள்ளி வா. நல்லா அரிக்குதா, கொசு கடிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்படின்னா செடியிலே உரசுறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஈரம் இல்லை, காலில் அந்த அளவுக்கு சேறு ஓட்டாது. அதனால் தொடர்ந்து இருந்தால் தான் சேத்து புண்ணு வரும். இப்போ கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லைங்க. ஏய் எங்கடா போகிறீங்க? குட்டியம்மா பின்னாடியே போய்க்கிறீங்க. அவள் எங்கே தான் கூட்டு போகிறா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். ரெண்டு மேய்க்கிறேன். நேற்று பேர் கொடியை கடியை அடிப்போம். இந்த போதாங்க அந்த நிறைய எந்த அத்த போதும் இருக்க உங்களுக்கு தெரியுதா? அது நாய் கிடையாதுங்க, அது நரிங்க. அந்த இருக்கா? ஒய் டூ ஏய் இப்படியா டூ டூ தனிக்குதா? அது கன்ஃபார்ம் நரி தாங்க. அது நாய் கிடையவே கிடையாது. அந்த உரிச்சா ஏய் பின்னாடியே விரட்டி போங்க. அது என்ன அதுண்டு பேயா பிசாசம் பார்க்க போகிறீங்க? எதுக்கு நமக்கு தேவை? நான் சொன்ன மாதிரியே தாங்க இதுக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த வராயிரம் பயந்துக்கிட்டு முடியாது கரடியாய் தனியாக போக தூ தூ இந்த போது அது பயப்படாமல் இருக்கிற நல்லா கன்ஃபார்ம் நரி தாங்க அது. இது மொதல் பார்க்கும்போது நாய் தான் எல்லாம் நினச்சாங்க. நானே அப்படித்தான் நினச்சேன். சரி என்கிட்ட இது ஒரு வகை ஓனா வகையை சேர்ந்த நாய் இருக்கும்னு சொன்னா இல்லை டிவியில் அது மாதிரி வால் நீளமாக இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இது நரி. நல்லா நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் பிளான் சேனல் டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்தில்ல, அந்த கழுதை புலின்னு வாங்கிரு, சிங்கத்தெல்லாம் கொஞ்சம் சண்டை போடும் போரு, அந்த வகை மாதிரியே இருக்குங்க. வால் நீளமாக இருக்கும், கழுதை புலி கலரில் இருக்கும். ஆனால் நரி தான் பயம் உள்ள, ஆனால் சைலண்ட்டாக இருக்கும். பத்துனா போகாதுங்க, டப்புக்குன்னு போய் முழுக்குள்ளே போய் நின்றுக்கிறீங்க. எம்புட்டு பத்து அசைவே அசையாது. கொஞ்சம் இது நல்லா குட்டியாக இருக்குது, பெருசாக இருந்தாலும் அசையாது, நம்மளை தான் அட்டாக் பண்ணும். குட்டியம்மா அது பாடு போய்க்கிருக்கு, அதை நான் விரட்டி போயின்னா ஆட்டோகிராஃப் வாங்க போகிறேன். ஏ குட்டியம்மா நல்லா நாய் நரியான்னு பார்க்குற, என்னைக்காவது விரட்ட போகுதுடே. எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரில. எங்கிட்ட குருவி கத்துதுந்தா அங்கிட்டு தான் குருவி கத்துது, அப்போ அங்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உஷாராகவே இருக்கணும். இந்த சின்ன குட்டிகளை தான் உத்து பார்த்துக்கணும். எல்லாம் இப்போ கரெக்டாக ஒன்று சேர்ந்துட்டீங்களா? கூப்பிட்டா வர மாட்டீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தா தான் கரெக்டாக ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. வந்து மொத்தமாக நின்றுக்கிட்டாங்க. இன்னும் எவனாவது உள்ளே போவாங்கன்னா அந்த முள்ளுக்குள்ளே ஒரு தடவை ஏதாவது ஒன்று பார்த்துட்டாங்கன்னா அந்த முள்ளுக்குள்ளே எட்டி வைக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு நாள் இன்னைக்கு என்னது நல்லா முள்ளுக்கு அதில் விடுன்னு பார்த்தேன், போக மாட்டாங்க. போனால் ஒரே இதாக போகிறது, எங்கனையும் திரும்பி பார்க்காம போகிறாங்க. இல்லைங்க எதுவும் செய்யாது, வாங்க வெட்ட வழியில் கூட மேய்வோம். நேராக வயக்காடுக்கு பிடிக்கிறாங்க. அங்கெல்லாம் போனால் கட்டுப்படுத்த முடியாதுங்க. நல்லா இந்நேரம் பசி எடுக்காத டயத்தில் ஓடி போய் அலைய வைப்பாங்க. என்ன அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கே வந்துச்சுருங்க. இந்த ஓதாங்க 1 2 இருக்குங்க நரி. ஏய் அத்தை 2 குட்டி இருக்குங்க. அந்த இந்த இருக்கா, அந்த இருக்கா தெரியுதா? இவங்க எவனும் பார்க்காம இருக்காங்க. இந்த நிற்கிது, அந்த தூரத்தில் நிற்கிதுங்க. ஜூம் போட்டு காட்டுறேன், ஃபோக்கஸ் ஆயிரு. நடக்குதா உங்களுக்கு தெரியுதா? எங்கடா போகுது அது? எங்கிட்ட ஓடிச்சே. ஒன்று நின்றுருக்கு, அப்படியே நின்றுருக்கு. இருங்க, விரட்டினா தான் இது சரி, வேறு வரி இல்லை, விரட்டினா தாங்க சரி. ஆடு பின்னாடியே வந்துக்கு இருக்கு. நல்லா இந்த நிற்கிதுங்க, இந்த நிற்கிது வருங்க, விட்டக்கூடாதுங்க. விரட்டினா தாங்க. ஒய் இந்தெல்லாம் அந்த வரேன். ஓய் ஓய்க்கா, நீ விடப்பட மாட்டேன் உன்னை. ஓடி போச்சுங்க. நல்லா பின்னாடி ஆடு பின்னாடி வெட்டிக்கிருக்கு, ஓடிச்சு. நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல. பயவுல தண்ணிக்குள்ளே விடுதாலும் விடக்கூடாது, ஓடி போச்சு. மயிலெல்லாம் இந்த பக்கம் பார்த்து ஓடுதா பார்த்து. இது வந்து குட்டி நரி. இது விரட்டினா ஒன்றும் பண்ணல, இப்போ தான் விரட்டி வச்சதா ரைட்டு. பெரிய நாயை தனியாக நம்ம விரட்ட முடியாது. பெரிய நரிலாம் நம்மளை பிடிச்சி விடும். ஒரு நிமிஷத்தில் மூச்சு வாங்க வச்சிட்டாங்க. இந்த கூட்டு ஒன்று போச்சு, அது உள்ளேயே நிற்கிது. அதுவும் குட்டியாக இருக்குது. உய் உள்ளே தான் நிற்கிறேன். நீ வேடிக்கை பார்த்துக்கிறிக்கியா? உள்ளே இரு, நான் பார்த்துக்கிறோனே. ஹோய் நில்லுடா, ஹாய் ஹா து து ஹாய் து து. ஆ எவனா நிற்கிறான், இல்லை நரி போகுதுன்னு பார்க்கறது கிடையாது, நம்ம வாட்டுக்கு ஓட வேண்டியது. இன்னும் முள்ளுக்குள்ளே நம்ம ஆடு மேய்க்கிறது ரொம்ப ரிஸ்க்குங்க. இனிமேல் நமக்கு வேலை வந்துருச்சு. ஏற்கனவே நாய்க்கு ஒரு கண்ணு, இப்போ நரிக்கு 2 கண்ணு வைக்கணும் போல். ரொம்ப சிரமம். அது அங்கிட்டு ஓடி போச்சு ஓகே பார்த்து. இது வந்து இந்த ஊரணிக்குள்ளே இருக்குது. ஆடு எங்கிட்ட சின்ன குட்டியெல்லாம் எங்கிட்ட தனியாக உள்ளே போய் தலையை வளைச்சி மேய்க்கும். இது டபாக்கான்னு போய் பிடிச்சி போடும். நல்லா வெடிப்பாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே ஏகப்பட்ட நரி வரப்போகுது. போய் நண்டே, ஏ நடுத்தாரு நண்டே, ஊரே எதுக்கு ஓடுறாங்க? நம்ம எங்கே ரெண்டு இருக்கா அசால்ட்டா நின்று மை, பொறுமையாக ரெண்டு மை. நீங்களே பார்த்துருப்பீங்க, பார்க்க நாய் மாதிரி தானே தெரியுது. அப்படியும் பார்க்க நாய் மாதிரி தான் தெரியும். அதை எப்படி சொல்ல, அது நரி தான், நரியிலே அது ஒரு வகையான நரின்னு வைக்க. அப்படியே அச்சசலாக நம்ம நாயை பார்த்தா அது பார்க்க தேவையில்லை. அது நாயினா எதிர்த்து ஒன்று ஒன்று குலைக்க ஆரம்பிச்சிடும். இல்லாட்டி அது ஓடும் போதே கண்டுபிடிச்சிடலாம். பயவில் இது அப்படி கிடையாது, போய் முள்ளுக்குள்ள போய் டபக்கம் நின்றுக்கிறங்க. அது நல்லா பாருந்தா அங்கிட்டு தான் நிற்க, வேறு எங்கேயும் போகாது. இன்னும் பாரு சுற்றிக்கிட்டே தெரியும். எப்படி எங்கிட்ட கிராஸ் அடிச்சு நாய்க்கு நரி கிராஸ் அடிச்சு பிறந்துச்சோம். பார்க்க நாய் மாதிரியே இருக்கா, அதே கலர் எந்த வித மாற்றமே இல்லாமல். ஒரு ஓட்டத்தை பாரு, ஏத்தே ஏத்தே விரட்டி வருது. ஹா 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 பயப்படா, இப்போ ஓடும் போது ஓடாமல் இப்போ ஓடிக்கிருக்காங்க. ஒரு புளிய மரம் உசுரை கொடுத்து ஓடியாடுற, உசுறு மரம் மட்டும் ஆசையாக வேகமாக ஓடியாடுறீங்களே, பரவாயில்லையே. ரெண்டு மேய்ங்க வயக்காட்டெலாம் அங்கிட்டு போனேன். நேற்று மாதிரியே இன்றைக்கும் வயக்காட்டில் தொலி அடிக்கிற சத்தம் கேட்குது. எங்கிட்டு தொலி அடிக்கிறாங்கன்னு தெரில. அப்படியே வாங்க இதிலே சுற்றிட்டு இன்றைக்கி பருத்தி காடு இப்போயே போவேன், கொஞ்சம் லேட்டாக போடுவோம். ரொம்ப ஓடுறாங்க அங்கிட்டு. அம்னியாத்தா உன்னை விட பெருசாக இருக்குது நரி, பாத்தியா? எத்தனை எங்கேயா இருக்குது, நீலாம் பார்க்கலையா நரி குட்டியை? பார்த்துக்கா, அது பாட்டு தூக்கிட்டு போயிரும்டி. நீ எல்லாம் கூடவே முடியாது, நீ எல்லாம் தனியாக போகிறதுலே கேஸு. இங்கே எல்லாம் தொலி அடிக்கிறீங்க. அந்த அங்கே தூரத்தில் அங்கிட்டு இருக்கா அந்த பக்கம் தொலி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்று இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தண்ணி மழை பெய்கிற பொறுத்து. இது வரைக்கும் போன வருஷம் தான் இது வரைக்கும் அடித்தாங்களா. இதுக்கு எங்கிட்டு பார்டர் கம்மா கரெக்டாக இதோட முடியுது. இதுலேருந்து என்ன கம்மா அந்த பக்கம்லாம் ஒரு காலத்தில் விவசாயம் பண்ணாங்க, இப்போ அது கிடையவே கிடையாது. அதனால தான் பார்க்க இப்போ விவசாய நிலமா இருக்கும். ஆனால் இதெல்லாம் கம்மா. இங்கிட்டு போகாதீங்க, அங்கே நெல் நட்டுருக்காங்க, உரம் போட்டிருக்காங்க. திரும்ப கிருஷி இங்கிட்டு திரும்ப வா, வாங்க வாங்க அப்படி போ. அந்த பக்கம் முள்ளுக்குள்ளே போய் நடியா, நீ திங்காத கொடியா போங்க அங்கிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி நட்டுருந்தாங்க அந்த பக்கம். அதில் நடவு நட்டு எப்பயுமே ஊரியா போட்டுருவாங்க அந்த உரம் கரெக்டாக நட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே. அதனால் நம்ம அந்த பக்கம் போனால் தண்ணியை குடிச்சு போகிறாங்க ஓடி போய். கம்மா தண்ணியை விட்டு இந்த தண்ணி கிணத்து நல்லா இருக்குன்னு அது பழக்கத்துக்கு ஓடி குடிப்பாங்க. அதனால் வேணாங்க, நம்ம எப்படியோ போவோங்க. ஏற்கனவே பட்டா கஷ்டம் இருக்குது, நிறையா பட்டா கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த குள்ள நரி மட்டும் உள்ளே ஓடி போச்சு. குள்ள நரி அடங்காத குள்ள நரி எங்கிட்டு இருக்கா? ஏய் குள்ள நரி, ஏய் செந்துட்டி நீ திங்கா திங்க செட்டியா? இந்தா ஏ இங்கிட்டு போகிறோம், இந்த வரேன் இந்த வரேன். ஓ ஓ உன்னை பார்த்தா நல்லா ஓடுறாங்க. நரி எனக்கா இருக்குது, நரி நரி மாதிரியா இருக்குது. ஓடு நரி. வயக்காடு பரவாயில்லைங்க, நேற்று எம்புட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா காஞ்சிருச்சு. ஆனால் கோர மண் விட்டும் திங்க மாட்டாங்க, திண்டாலும் குட்டிகள் கழியும். வாங்க இன்றைக்கி நம்ம எப்படி சுற்றுவோம். எப்பயே பருத்தி காடு போனால் மேய மாட்டாங்க. வேறு வேகமாக கடிக்கிற கருத்தவனா அதை பாப்பி அதை விட கடிக்கிற கோரப்புல பார்க்காத மாதிரி இந்த கடி அடிக்கிறீங்க. நல்லா இருக்கா? மண் ஓட்டாமல் தான் இருக்கோல. இதிலே விடலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் காயிட்டு மதியம் இங்கேயும் பார்ப்போம். முடியா பழுனே, கூப்பிடும்போது வரமாட்டேன். வா கோகோ ஓட்டத்தை பாரு. நெல் பழுனே, இன்றைக்கி அங்கிட்டு போவேணா, கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும். இந்த முள்ளுக்குள்ளே விடலாம், விட்டு அந்த நெல் பக்கம் இங்கிட்டு வந்துடுவாங்க. அங்கிட்டு போட அந்த பக்கம் நெல் இல்லை, அங்கிட்டும் போகல வயக்காட்டுக்கு. ஆனால் இவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. இவங்களை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பிளேஸ் போவாங்களே. வாங்க இன்றைக்கி நம்ம அந்த ஊரியை தாண்டி அந்த வயக்காட்டுக்கு போய் பார்த்துட்டு வருவோமா. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு முட்டு முட்டிட்டு அப்படியே திரும்ப கோர புள்ளி இருந்தாலும் சரி ரெண்டு திங்களாக பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனை நாள் விடலை. இந்த பக்கம் நெல்லுகள் நட்டிருக்க மாட்டாங்க கன்ஃபார்மாக. ஏன்னா அந்த பக்கம் அதிகமாக யாரும் விவசாயம் பண்ணுறது ஆள் இல்லை. இந்த பக்கம் தான் எனக்கு தெரிஞ்சு விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் அந்த பக்கம் போய் விட்டு பார்ப்போம், நின்றா பார்ப்போம், நிற்கலாட்டி அப்படியே யூட்டன் போட்டு இந்த பக்கம் வந்துடணும். அந்த பருத்தி இலையில விட்டு அந்த கொடியை கடிக்க விடணும். ஒன்று எங்கிட்டு போகணும் அங்கிட்டு போகணும். அதுக்கு முதல்ல பசங்களை நான் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. ஒரு 10 பேர் இங்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு ஒரு 20 பேர் இருக்காங்க. கருவாச்சே ஓ மொட்டை இது ஒரு காலத்தில் சின்ன பிள்ளையில கருவாச்சி ஏறி ஏறி விளையாடுவா. இந்த அந்த கொம்பு காலில் நண்டுக்கிருவா. இருக்க கிட்ட காட்டுறேன். இந்தா இருக்கா இந்த பையன் நண்டுக்கிருவா. இந்த இதில் நண்டுக்கிட்டு அதில் எக்கு போட்டு எக்கு போட்டு அந்த கொடியை கடிச்சிக்கிருவா. கோவலம் கொடியாக கடிப்பா. கருவாச்சி கருச்சே மறந்துட்டியா அந்த இதெல்லாம்? சின்ன பிள்ளையில எப்படி இருந்து நல்லா சேட்டை. தண்ணி கிடந்துச்சு அப்போ, தண்ணி இல்லை. மழை பெஞ்சாத்தானே தண்ணி ஊற போகுது. நல்லா சின்ன பிள்ளை தூரு தூருன்னு இருப்பா, கண்ணுமே கூட அப்படி கிடையாது. நல்லா எங்கன்னு கிணத்து மாட்டில் ஏறுது, எங்கேயும் ஏறுது அப்படி இருப்பா. பைபிள் நல்லா கெடா குட்டி மாதிரி இருந்தா. அப்புறம் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழையில் நனைஞ்சு சின்ன பிள்ளைய அப்படியே மழை காலத்தை நனைய விட்டுட்டேன். அந்த அடமழையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி போச்சு. இந்த மாதிரி பூ கொலையாத்தான் உள்ள கடைக்கு நிறைய அந்த அங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. அங்கிட்டு போனதா முள்ளில் ஒரு கொடி இருக்கும், மின்னி கொலை கொடி கணக்கா. அது ஒரு வித்தியாசமானது. அது நல்லா திரும்பாங்க ஆடுக. பாப்பா அது இருக்காண்டு, ஆனால் கன்ஃபார்ம் உள்ளே இருக்கும். இவங்க உங்கள் ஒன்றும் சேர மாட்டாங்களே. முடியாவா நண்டே கூட்டு கொட்ட போல. இதோட இதெல்லாம் நண்டு குரூப்பு. நண்டை நம்பி ஒரு 10 பேர் வராங்கப்பா. நடுத்த நண்டு அப்படி இருந்தா இதில் நேராக போக வேண்டியதான். அப்படியே கருவச்சே நண்டு இந்தா இந்தா இங்கிட்டு வந்தா இந்தா கருவச்சே வா. ஓடியா ஓடியா. கிரேசி ஒருத்தா வர்றா. அவள் தான் ஒருத்தனுக்கு புரிஞ்சிருக்கு, சரி எங்கிட்டு கூப்பிட்றாண்டு. வாங்க ஓடியா இப்படி போவோம். நம்ம கடைசியாக எப்போ வந்தோம்னா ஒரு தடவை புல் நல்லா கோரப்புல் படந்து அதில் நல்லா மேஞ்சாங்க. அப்போ வந்தது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். உய் எங்கே ஓடுறீங்க? விட்டா பருத்தி உள்ளே இறங்கிறாங்க மாட்டா. நேராக போ, விட்டு அந்த அங்கே இருக்குது. நல்ல வேலை போ. நீங்கள் ஓடி பிடிச்சி நடக்கிறீங்க, இந்த ஓடுற வேலை தானே ஆகாது. ஹா ஹா ஹா. இன்னும் ஓடுங்களா, நேராக ஓடுங்களா. முள்ளுக்குள்ளே எங்கே ஓடுவீங்களோ ஓடுங்களா, பக்கத்தூர் கூட ஓடுங்களா. எங்கெங்கே ஓடுறேன் நானும் பார்க்குறேன். வா எல்லாம் வந்துட்டாங்களா? பெண் குயின் மட்டும் அங்கே நிற்கிறா. பெண் குயின் இல்லை. ஏ ஆத்த குள்ள நரி அங்கே நிற்கிது, அதை பார்க்காமட்டேன். அதான் நிற்கிறா அவரு. இந்த குள்ள நரி எங்கிட்டாவது ஒரு பக்கம் தலையை வளைச்சு மேயிடுது. நீ இவளை ஒன்று சேர்க்கணும் வர்றாளான்னு தெரில. ஒடியாடுறா பயவில். இப்போ தான் ஆளக்கான பார்க்குறேன். என்னடா அங்கிருந்த ஒருத்தனை கூட காணா விட்டுட்டு போயிட்டாங்களே. எல்லாம் காணாம போயிட்டாங்களே, நான் மட்டும் தான் இங்கே இருக்கனே அப்படின்னு கத்துவா இருப்பேன். வரா அவரு. வா ஒடியா ஓடியா ஓடியா நரி. அதுக்கு தான்ப்பா நம்ம பெண் குயின் நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. நானும் பார்க்கல. பரவாயில்லையா, இந்த அளவுக்கு பாருங்க பால் கொடுத்தது காத்துக்கு நல்லா வேலை செய்கிறா. வாழத்தை தூக்கி தூக்கி வளர்த்தா ஒரு காலத்தில் அந்த அளவுக்கு. ஏய் நரி வேமா ஓடியா, அண்ணனடா போட்டுக்கிருக்க. எல்லாம் ஓடிக்கிருக்கேன், எங்கிட்டு போகிறாங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. லெஃப்ட்டில் ஒருத்தன் ரைட்டில் ஒருத்தன் போகிறாங்க. புல்லுண்டு பார்த்தீங்களா நல்லா அருகு கிடக்கு வாய் கட்டுற அளவுக்கு. பாருங்க வெறும் அருகாத்தே இருக்குது. ஆனால் இதெல்லாம் சாயந்தரம் நேரம் தான் கடிப்பாங்க. இந்நேரம் ஒருத்தன் கூட தரையை பார்க்க மாட்டாங்க, மேலேயே பார்ப்பாங்க. கொடி இந்த இருக்குது. சொன்ன மாதிரி அந்த கொடி தான் கடிக்கிறாங்க. அந்த கொடி நிறையா இருக்குது. வாங்க போய் கோரப்புல் பார்ப்போம். இதிலிருந்து எனக்கு தெரிஞ்சு கோரப்புல் நல்லா கிடக்கும்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குது? நெத்தா தேட போகிறீங்க? ஏன் ஆத்த இந்த ஓட்ட விட்றீங்க? ஏன் ஆத்த கோரப்புல் கிடக்குங்க. எனக்கு கொஞ்சம் கிடக்குங்க. லைட்டாக திம்பாங்க, ரொம்ப திங்க மாட்டாங்க. என்ன இல்லை என்னன்னு கேட்குறேன். என்னத்த நெத்து என்னம்மா திங்கவே திங்கவில்லை, ரேஸ் வச்சு ஓடிடுறாங்க. ஒரு கருப்பட்டியா பாரு. ஆத்தாடி ஆத்தா நல்லா ஓட்ட ஓடுறா. இந்த நெத்துக்கு தான் உசுரை கொடுத்து ஓடியாந்தீங்களா? எல்லாம் கழிய போகிறீங்க. இது நல்லா மழை பெஞ்ச நெத்து அப்படித்தான். அடியே நூடுல்ஸ் கடிக்கிறியா? என்கிட்ட உனக்கு நூடுல்ஸ் கிடச்சிச்சு, பரவாயில்லையே. அந்த அளவுக்கு நல்லா நூடுல்ஸ் இருக்குது. ஆனால் தின்னு நல்லா. இந்த முள்ளுக்குள்ளே நல்லா கிடக்குங்க. அதான் நான் சொன்ன கொடி தாங்க. கரெக்டாக இருந்தா இருக்கா? எல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த கொடி தாங்க. நான் மின்னிக்குளம் மாதிரியே இருக்கேன். மின்னிக்குளம் கிடையாது. நல்லா திம்பாங்க இருக்குங்க. நான் அத்து ஏதாவது ஒரு ஆட்டு கொடுக்குறேன், நல்லா திம்பாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கச்சா நீ வா. அப்படியே அந்த யாருக்கு வேணும்? லீசா நீ திம்பியா?
தின்னு அதெல்லாம் நல்லா நல்லா கரிச்சு கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீழே ஓட்டுறத 4-5 பேர் தான் கோர புள்ளையாக கடிக்கிறாங்க. ஆனால் அந்த முள்ளுக்குள்ளே நல்லா கொடி பறந்துச்சுக்க வெட்டினதுக்கு. இதுக்குள்ளே விடலாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டு விடாமல் அங்கிட்டே விடுவோம். நரி அப்படியே ஒரு வழியாக கூட்டத்தை சேர்ந்துட்ட போல். நரி உன்னோட இனம்லாம் நிறையா இருக்குது இந்த பக்கம்லாம். நான் சொன்ன மாதிரியே ரெண்டாக பிரிவாங்க. என்கிட்ட அந்த மைக் செட் மாய்க்கா கத்திக்கிட்டு வருது போய் உள்ள. வா வா வந்துட்டாளா கூட்டத்தை பார்த்துட்டாளா அந்த வந்துட்டா. ஒத்தடி ஆத்தோ ஏகப்பட்டு வராங்க. வராங்களா கூட்டத்தில் ரெட்டைச்சூலி, புள்ளிமானு, மைக் செட்டு, நம்ம கருப்பேன் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. வாங்க கொல்லன் ஊர்னி பார்ப்போம். அந்த கொல்ற ஊர்னி எந்த அளவுக்கு உங்ககிட்ட கூட்டி நல்லா கிடக்குங்க. தண்ணி இருக்கான்னு போய் பார்ப்போம். பாருங்க கொடி அப்படியே படர்ந்து கிடக்கு. ஆனால் ஒரு பையன் இந்த பக்கம் வராங்களான்னு தெரில. தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். தண்ணி தான் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தண்ணி நான் கொஞ்சம் கிடக்குங்க பள்ளத்தில். இந்த கிடக்கா அவ்வளோதான் கிடக்கு. பாருங்க, 100 நாள் வேலை திட்டம் நடந்திருக்கு கம்மா வேலையெல்லாம். தண்ணி கொஞ்சம் கிடக்கு, இருந்தாலும் குடிக்கிற பதமாக இருக்குது. படிக்கட்டெலாம் கட்டிருக்காங்க அதிசயமாக. பரவாயில்லைங்க, அந்த அளவுக்குலாம் நல்லா க்ளீனாக இருக்குங்க. கொடி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. பரவாயில்ல, 100 நாள் வேலை திட்டம் என்கிட்ட செஞ்சுருக்காங்க. அன்றைக்கே சொன்னேன், கொல்லனூரில் மழை பெய்யறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க, நல்லா தண்ணி வரும்னு சொன்னேன். யாரோ நம்ம ஊருக்காரங்க வீடியோ பார்த்துருப்பா போல், அதை என்கிட்ட எடுத்து சரி நல்லா செஞ்சுருக்காங்கப்பா. சுத்தமாகிக்கிட்டே இருக்குது. நெஞ்சு மழை கூட அதை க்ளீன் பண்ணால் சூப்பராக இருக்கும். பாருங்க கொடி இருக்குது. சரி ஒரு ரவுண்டு மடக்கி விடுவோம். கொஞ்சம் அருகு கிடக்கு இந்த அந்த பக்கம். அதெல்லாம் வளைச்சு வளைச்சு கிடக்கு. இதுக்கு அங்கிட்டு போகக்கூடாது, அங்கிட்டு விவசாயம். நம்ம இதிலே மடக்கி விடுவோம். கரெக்டாக ஊர் நிற்கும் மேற்க வாய்க்காட்டில் கால் வச்சிட்டிங்களா? அதான் நான் பார்த்தேன். நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஆனால் எல்லாம் செந்துட்டி தான் கடிக்கிறாங்க. எவனாவது ஒருத்தன் நல்லா கொடி கிடியாக கடிச்சு வகுத்து நப்பாம ஒருத்தன் இந்த மாதிரி இவன் நாட்டுக்கல்ல கடிச்சிக்கான் எப்படி வயிறு கிணுக்கு நிறைஞ்சிரும். இவங்க எல்லாமே எதை தின்றாங்கன்னா அந்த இருக்காங்க இந்த செந்தட்டி பார்த்தா எல்லாம் செந்தட்டி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல. பாருங்க, இதெல்லாம் பார்த்தா பூச்சி எல்லாரும் பார்த்தாங்க கரிச்சு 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 கடிச்சு எடுத்துருவாங்க. உள்ள அப்படி தான் கிடக்கு. வரும் ஒருத்தி உள்ள முள்ளுக்குள்ளே இருக்கா. முக்கியமாக எப்படி உள்ளே போனேன் இப்படி தான் வரையும் நானும் பார்க்குறேன். இந்த ஊர்னி தாண்டி இந்த அங்கிட்ட ஒரு ஊர்னி இருக்குன்னா அந்த இருக்கா. நம்ம அன்றைக்கி மேய்க்க போகும்போது உங்களுக்கு காட்டி பண்ணிக்கிறேன். அது பக்கத்தில் தான் இது நாட்டுச்சோளம் சொக்குச்சோளம் போட்டிருக்காங்க போல். அங்கிட்டு வந்து வழக்கம் போல் குருது வழியும் அந்த அப்படியே துவரையும் சேர்த்து போட்டிருக்காங்க. அது இப்போ லேட்டாக போட்டது, மழை இல்லாமல் லைட்டாக வளர்ந்தது. வழக்கம் போல் இங்கிட்டு மிளகா, அங்கிட்டு தூரத்தில் அந்த மரத்து பக்கத்தில் மக்காச்சோளம், தூரத்தில் அந்த தென்னை மர தோட்டத்தில் நம்ம செம்பரி ஆடு யார் இருந்ததுன்னா நம்ம மூலிப்பையன் அவங்க டீம் தான் ஃபுல்லாக அங்கிட்டு மேய்ச்சிக்கிருக்காங்க. அந்த கரை வரைக்கும் விவசாயம் எதுவும் பண்ணலை போலங்க. சரி நம்ம அந்த பக்கம் போவோம். அங்கிட்டு போனாங்கன்னா அவங்க கட்டுப்படுத்த முடியாது. அன்னைக்கு பார்த்த கோரை அப்படியே தாங்க இருக்குது. எந்த விதத்தில் கூடவும்ல குறையும்ல அப்படியே தாங்க இருக்குது. எப்படி இருந்துச்சு, மாற்றமே இல்லாமல் இருக்குது. ஆனாலும் ஒருத்தன் நின்று தின்றாங்களாம் பாரு. நிலையை நின்று தின்னாதான் நல்லா இருக்குது கோரை புல். ரொம்ப நாள் கழிச்சு கோரையை காட்டியிருக்கேன். ரெண்டு திம்பாங்களா அப்படியே இதை தொட்டா அது அதை விட்டா இதுன்றாங்க. நல்லா திண்டுக்க போனால் கிடைக்காது, பொழுது போனால் வராது பார்த்துக்க. இன்றைக்கி எங்கிட்ட உங்களுக்கு நல்லா விருந்து கிடச்சிருக்கு. செம்பரி ஆடு இங்கிட்ட தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே கொஞ்சமாக திண்டாங்கன்னா வயிறு இவங்களுக்கு கொஞ்சம் அரை வயிறு நிறைஞ்சிரும். காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். அந்த மாதிரி பிளேஸுங்க. இந்த சூப்பர் பிளேஸுங்க. ஒரு காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பக்கத்து ஊரில் நம்ம வெயில் காலத்தில் அங்கிட்டு நெத்து பறக்கும்போது நம்ம கச்சா குட்டி போட்டு தூக்கிட்டு வந்தோம்ல. அப்போ ஒன்று பாட்டு இந்த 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 இடத்துல எனக்குள்ளே வச்சுருந்தேன், வெயில் படவே கூடாதுன்ட்டு. யார் யாருன்னா நம்ம இந்த பெருக்காம்பரு, நம்ம அந்த கருப்பட்டி ரோஸு, அவங்க ரெண்டு பேர் தான் அங்கேயே பிறந்துட்டு அப்படி திட்டு. அதுக்கு முன்னாடி கண்ணு போய் பிறந்தது, ரெண்டும் செத்து போச்சு சார். கண்ணு போய் பிறக்கிறதுல என்னன்னு தெரியல. ஆனால் கச்சாக்கு ரெண்டுமே இங்கே தான் வந்து போட்டேன். வெயில் தாங்கிச்சு, சரியான வெயில். அதெல்லாம் அப்படியே அக்னி வெயில், பங்குனி மாதம் தான் நினைக்கிறேன். வரி குதிரை இங்கிட்டு அந்த இங்கிட்டு போகிறா, ஏன் அங்கிட்டு பாதலடியே சொன்னா கேள்றி. எங்கே வர நீ போயிட்டு வா, நீ கேட்க மாட்டேன். இப்போ நான் நிற்கிறேன் பாரு, இந்த நிற்கிற இடத்துல நல்லா புல் இதே மாதிரி இந்த அங்கிட்டும் கிடக்கு. நல்லா எப்படி சொல்ல, மாடு தான், கிட மாடு கட்டு மாடு இருக்கலாம். மேட்சங்க வந்தாங்கன்னா சூப்பர் மேட்சை கிடக்கு, அம்பிட்டு கிடக்கு. பாருங்க புல்லு எல்லாம் நல்லா அருகும் கோரப்புல்லும் கிடக்கு. இதெல்லாம் செம்பரியாடு திங்காது, வெள்ளாடு திங்காதவே திங்காது. அந்த அளவுக்கு மாடு வந்து மேய்ச்சுன்னா நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 2 நாள் வந்துச்சுன்னா இருக்கிறதெல்லாம் கரைச்சிடும். என்ன கரைச்சி கரெக்டு தானே? ஏய் யாத்தை உங்களை ஆளக்கான தெரிஞ்சிருக்கே, நீ இங்கிட்டு தெரிஞ்சு ஏடி குட்டியே து து. ஏய் ஆத்தை இந்த வரேன் வரேன், எங்கெங்கே சுற்றி திரிறீங்க ஐயா. ஏ குச்சியம்மா எங்கே போய் எங்கள் ஊருக்கு திரும்ப ஓடு போங்க, அப்புறம் பார்த்துக்கிடுவோம். இன்னொரு நாளைக்கு பார்த்து ஓடுங்க ஓடி வந்து வாரு. நம்ம கரடியோட பிள்ளை எங்கே போய் நின்றுருக்கா அவரு, எப்படி உள்ளே போனேன்? எல்லாம் பூச்சி போட்ட உள்ளே இருக்க முடியும். ஆத்தடி ஆத்தா கால் வைக்க மோசமாக இருக்குது. எங்கிட்டா இருக்கா விருமாண்டியே? எங்கிட்ட கத்திக்கிருக்காங்க. இல்லை விருமாண்டி வாடா வாடா வாடா. இந்த வரேன் நம்மளை பய உள்ள எங்கிட்டா போனேன்? பய உள்ள நீ இத்த திண்டி ஆள் அந்த முள்ளுக்குள்ளே போயிட்டியா? நானும் பார்க்கல உன்னை. இன்ன வரைக்கும் நல்லா அந்த இதுக்குள்ளே கொடிக்குள்ளேயே தெரிஞ்சுட்டு அப்போ தான் கொஞ்சம் விட்டா தான் நெண்டு மேய்வாங்க. இப்போ தான் நெண்டு நல்லா குறப்பில் கடிக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் விட்டுட்டு போய் எதுக்கும் நம்ம அந்த கொள்ளனூரில் தண்ணி கிடக்கல, அதில் குடிக்கலான்னு விட்டு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பசி அடைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம லஞ்சை முடிக்கணும். இன்றைக்கி நம்ம லஞ்சு சாப்பிட்ற இடம் எப்படின்னு தெரியல. இந்த இடம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தோது கிடையாது. வேறு வழியில் பருத்திக்காடு பக்கம் வச்சு போய் கம்மா பக்கம் கொண்டு போகணும். என்னங்கடா இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை கருவச்சே, இது அவங்க செம்பரியாட்டு நாய் தான், ஒன்றும் கிடையாது. இது ஒன்றும் செய்யாது. நம்ம பேக்கவே சுற்றி பார்க்குது. ஏன்னா பிள்ளை சைடிஸ் இருக்கான்னு பார்க்குறியா? ஆ சாப்பாடு கீப்பாடு இருக்கான்டா. ஏழு லஞ்சம் நீ சாப்பிட்டுட்டு போயிடாத, அப்போ நான் பைத்தியம் போயிருப்பேன். பரவாயில்ல, இது அந்தளவுக்கு ஆடெல்லாம் அட்டாக் பண்ணாது. ஆடு கூடயே வருங்க. சூப்பர் நாய், நல்லா காவல் ஆக்கும், சுற்றி ரவுண்ட் அடிக்கும். ஆடுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் போய் பார்த்துக்கிட்டே இருக்கு ஏதாவது இருக்காண்டு. ஆனால் நரி பிடிக்குமான்னு தெரியல. கருவச்சே என்ன கருவச்சே பயப்படாத, ஒன்றும் செய்யறா, இது ஒன்றும் கடிக்கவே கடிக்காது. நான் காலையில் பார்த்த நரி எனக்கா கிடையாது இது. அத்தை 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 கடிக்க போகுது சிலுக்கு. என்ன ரொம்ப பயமா உசுறு பண்ணலாம்ட்டு ஆசை. போ அப்படியே உள்ள போ, போய் நேரம் ஊர்னி பக்கம் போய் தண்ணி கிண்ணியே குடிப்போம். தண்ணியாக குடிச்சிட்டு வந்தது கொடியை கடினா வாங்க ஓடியா தான் தண்ணி கிடக்குறா வாங்க ஓடியா. அப்புறம் கடிப்போம் அந்த கரையில் இருக்கிறதுல தண்ணியாக குடிப்போம்டா வாங்கடா ஓடியாப்பா. ஓடி அடிச்சு தா ஏறு ஏறு, இந்தோ மேலே ஏறி பாரு, தண்ணி தெரியுதா? ஆ போ இறங்கி நீச்சடி வைக்கல ஓடு. ஆ அப்படி போ. ஒருத்தன் வந்தால் கரெக்டாக வந்துடுங்க. இப்படி நீசா இறங்கு இறங்கு நீசா, தண்ணியாக குடியா. அப்புறம் எங்கே அந்த வர கரெக்டாக உள்ள வர பாரு. பா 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 ஓடி இந்தா இந்தா ஓடி. ரோசா கறி ரோசியா நீத்தா வாத்தா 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 தண்ணியாக குடித்தா ஓடுத்தா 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 தண்ணியாக குடித்தா ஓடு பா பா ஓடு கரடி ஓடு ஓடு போடு ஓடி எப்படி அவன் எப்படி தண்ணி குடிச்சிக்கிறேன். தண்ணி என்கிட்ட நல்லா தேர்க்கு போல வாய் கட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணியாக குடினா வாங்க வாங்க ஓடி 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 இந்தா இந்தா இந்தா. நீங்கள் இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க? தண்ணி குடிக்க அப்பயே கூப்பிட்டேன், கொடுத்தோடே வந்து குடிக்க ஓடியப்பா. அத்தை திருச்சி அங்கிட்டு இறங்கிட்டு போய் எங்கிட்டு இருந்து வர. ஏ கரடி இந்தா ஓடியா ஓடியா ஓடி தண்ணியாக குடிப்பா. நண்டு தண்ணி குடிச்சா குடிக்கலையா? நடுத்தர நண்டு என்ன ரெஸ்ட் எடுக்கிறியா? இந்த மாதிரி ஓட விட்டுட்டு இப்போ நீ ரெஸ்ட் எடுக்கிற. நீ வாங்க அங்கிட்டு போவோம், கம்மா பக்கம் போவோம். அப்படியேப்பா. இப்போ தான் ஒவ்வொருத்தனா பின்னாடி வரிசையாக வராங்க தண்ணி குடிக்க. இன்ன வரைக்கும் கூப்பிட்டே வரமாட்டேன்றாங்க. ஒரு குரூப்பு சிறுவாண்டெல்லாம் தண்ணி குடிச்சிருக்கு. இவங்க எல்லாம் நல்லா அப்போ தான் கொடியில் ஏற்றி விட்ருக்கேன். நான் தின்னுக்கு இருக்காங்க, நல்லா தின்னுட்டு இந்த கேப்ப ஒரு 10 நிமிஷம் தின்ட்டாலே போதும். நல்லா கடிச்சு பிடிச்சான்னு பார்த்துங்க. எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு தெரியல. 3 நாய் நல்லா ஸோ கடிச்சு பிடிச்சி போனதுனால ஆடா சார் நல்லா கடிச்சு பிடிச்சி ஆடு இருந்தா அங்கே வச்சுருக்காங்க. முக்காச்சோளத்துக்குள்ள ஓடி போச்சு ஆடு. எப்படியோ கடிச்சு பிடிச்சிங்க, நல்லா கடிச்சு. பெரிய ஆடு ஏற்கனவே அவங்கள அந்த அந்த ஆடு இப்போ கடிச்ச வாங்கினது அது ஒரு 2 குட்டி இருந்துச்சு. அதிக இடத்துல கடிச்சு பிடிச்சி. இப்போ தான் இங்கிட்டு இருந்து நான் அங்கிட்டு விட்றேன். அவங்க எல்லாம் களை வெட்டிக்கினாக்கா களை வெட்டுறவங்க பார்க்க பக்கத்தில் வந்து கொத்துவான் எடுத்து எரிஞ்சாங்க. ஓடி போச்சு எல்லாம் மக்காச்சோளம். எந்த நாய் தெரியுமா நம்ம ஸ்கைப்பால் கடிச்சிடும். அதே நாய் கரெக்டாக பார்த்தேன். 3 நாய் தாங்க. நல்லா அந்த நாய் தாங்க கடிக்குதுங்க, கூசாமல் கடிக்குதுங்க. நல்லா கடிச்சு பிடிச்சி இந்த ஆடு. 3 நாய் சேர்ந்து கடிச்சா நெஞ்சு ஊசி போட்டதுக்கு எப்படி கடிச்சுன்னு தெரியல. பல்லு எப்படி இருந்தா போய் பார்த்துக்கிட்டாங்க. நான் நம்ம பசங்களை பார்க்க வந்தேன். இங்கே தாங்க தெரியுது. அதுக்கு தான் இங்கிட்டு வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். சே நம்ம இங்கிட்டு பக்கமாக இருந்தால் பிடிச்சி அடிச்சிருக்கலாம். தனியாக அடிச்சு இவங்களை பார்க்காம விட்டாங்க. ஏற்கனவே 2 குடி செத்து போச்சு. இப்போ அதோட தாயும் கடிச்சு போச்சு. இங்கிட்டலாம் ஆடு மேய்க்க ரொம்ப ரிஸ்க்கு. முள்ளுக்குள்ளே எங்கிட்டு போகிறாங்க வராங்கன்னு தெரில. எத்தனை ஆள் இருந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க. திரும்ப திரும்ப தெனாவட்டு ஓடு ஓடு. ஒன்று சரி எல்லாரும் வா வா முடியா முடியா ஒன்று சரி உள்ள ஒன்று. நம்ம ஸ்கைப்பால் எப்படி அப்படி கத்துச்சுங்க. அந்த மாதிரி கடிச்சோன்னே அதே மாதிரி தான் இதுவும் கத்துச்சு. எங்கேருந்து எவ்வளோ தூரம் அவங்க இருக்குண்ணா இங்கேருந்தா அந்த அந்த மரத்துக்கிட்ட தாங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் கரெக்டாக அந்த 20 அடி கேப்பு தான். 3 நாய் சேர்ந்து பிடிச்சா என்ன செய்ய முடியும்? அப்படியே கஞ்சாசம் தான் முடிச்சா போச்சு. இவங்க முதல் முழுக்குலேருந்து வெளியே எடுத்து அப்படியே கொண்டு போகணும். அந்த நாய் இங்கிட்டு தான் வரும் கன்ஃபார்மாக, அதிலே தெரியும். ஆடை ஒரு தடவை எங்கன்னா அதே இடத்துல கடிச்சோ இவங்க மறுபடியும் அதே இடத்துல இவங்க செஞ்ச தப்பு அதே இடத்துல கடி தனியாக விட்டா அப்படி திருப்பி கடிக்கும். அந்த ருசிக்கு திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது. இங்கிட்டு மேய்க்கிறது ரிஸ்க்கு. சரி கம்மா பக்கம் திருப்போம். ஓடு குட்டியம்மா ஓடு. இவெல்லாம் 3 நாய் சுற்று போட்டுச்சுன்னா அவ்வளோதான், முடிச்சு ஓட மாட்டா. நீ எல்லாம் சும்மாவே சாம்பார் என்னைக்காவது அவசரத்துக்கு ஓடிருக்க நீ. ஆடு எங்கே ஓடுறாங்கிட்டு ஓடுங்க போங்க. ஒன்று சேருங்க வாங்க போதும். நல்ல மேட்ச் அன்னைக்கு. இங்கேயே நல்லா முடிஞ்ச அளவுக்கு முக்கால் வயிறு என்கிட்ட நான் நிரப்பியாச்சு. இதுக்கு மேலே நின்றால் அது ரொம்ப ஆசை, ஒரு அளவுக்கு மாதிரி தான் ஆசையாக இருக்கணும். முடியா வாங்க முடியா கிளம்புவோம். அந்த எங்கே பயபுள்ளைய காணமே. நண்டு நடுத்தெரு நண்டு தான் வரல, மற்ற எல்லாம் வந்துட்டாங்க. நண்டு இப்போ இவ்வளோ அசால்ட்டாக தெரியுது. வா நண்டே, நீ கடந்து வா, நீ திருந்த மாட்ட, உன்னை விட்டுட்டு போனால் தான் தெரியும். பெண் குயின் வா முடியா. என்ன எங்கே படுத்துருக்கே ரோஸே? நண்டே வா வா. இவங்க நம்ம அங்கிட்டு ஓடி போயிட்டாங்கடா. ஏடா வடக்க போகிறாங்க என்ன வயிறு நிறையாத மாதிரி. வயக்காடு போனால் நாய் தொல்லை, கம்மாவுக்குள்ளே வந்தால் அங்கிட்டு நரி தொல்லை, வீட்டுக்கு போனால் கடன் தொல்லை. நம்ம பொழப்பு பாருங்க. இங்கிட்டு நிம்மதியாக ஒரு சோறு சாப்பிட விட்றாங்களா, அங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே இப்போ தான் 2 ரூபாய் சாப்பிட்டுக்கிட்டு அதுக்குள்ளே இங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் கிட்ட இருக்காங்க. நல்லா வேலை. நம்ம இந்த மரத்தில் உட்காந்து சாப்பிட்ருவோம் மீதி சாப்பாடை. எங்கெங்கே சுற்றி கடைசியில் அந்த உப்பு அருக்கு வந்தாச்சு. இந்த கராயை கொஞ்ச நேரம் கடிக்கிட்டோம். இன்னும் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நான் அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் குறைஞ்சிச்சு. அப்போ அந்த நாய் கடிச்சிச்சுல அந்த ஆடுக்கு வந்து அந்த அளவுக்கு காயம் இல்லை. தொடையில் மட்டும் தான் ஒரு நாய் கடிச்சா மீதி 2 நாய் வரும்போது அதுக்குள்ளே இவங்க எப்படியோ அந்த களவற்ற ஆள் பார்த்து சத்தம் போட்டான். நான் கிட்டேருந்து மேற்கேருந்து வந்தேன்.
வர்றவங்க எவ்வளோ தூரமாக இருந்தாலும் எப்படியோ கடிச்சு வச்சாங்க. ரொம்ப இல்லை காயண்டு. அதான் அப்போதே கேட்டேன், கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு கேட்டால் தண்ணி நனைக்கக்கூடாது, முக்கியமாக வேறு அந்த நாட்டு மருந்து உடனே கொடுத்தாலும் ஒன்று ஒன்று தாங்கும், ஒன்று ஒன்று தாங்காதுங்க. அதனால் தெரிஞ்சு டாக்டருக்கு ஃபோன் அடித்து ஊசி போட்டுருங்க, அதான் பெட்ரு. ஏன்னா அதான் இப்போ கரெக்டாக ஒரு ஊசி 400, தடுப்பூசி வந்து 400 ரூவா. அந்த ஒரு ஊசி போட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன இந்த இது மாதிரி சிரிஞ்சில் வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு களும்பு இருக்கும், அது போட்டோம்னா புண்ணு ரெண்டே நல்லா பட்டு போகும். பெரிய காயம் இல்லை, நல்லா வேலை ஆள் இருக்கனால தவிச்சான். இன்னும் எங்கிட்டு நம்ம பசங்க போகிறோம் இல்லை, இந்த பக்கம் நாய் இருக்குங்க. சொன்னால் நம்ம மாட்டேங்க. நேற்று ஒரு நான் கெடா குட்டியை நம்ம கருத்தமான சைஸில் சுத்த கருப்பு தலையில் பின்னந்தலையில் கடிச்சிடுச்சு. அப்புறம் ஊசி போட்டாங்கன்னா நான் தெரியல, போய் போட சொன்னேன், நம்பர் கொடுத்தேன், ஃபோன் நம்பர் டாக்டர் நம்பர் போட்டாங்களா என்னன்னு தெரில. எங்கேனாலும் கடிச்சு கொடுத்துங்க. சொன்னால் நம்ம மாட்டேங்க. டெய்லி ஒவ்வொரு நாயை கட் ஆஃப் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்குது, அப்படியே ஒவ்வொரு ஆடாவே. சரி நண்பர்களே, மணி 4 மணி ஆக போகுது. வெயில் குறைஞ்சிச்சுங்க, நல்லா வெயில் அடிச்சு. நேற்று இன்னைக்கு வெயில் அடிச்சு தண்ணி குடிச்சாங்க கிட்ட மதியம். இன்னைக்கு நல்லா மேய்ச்சி வச்சாங்க. நீங்கள் போட்டு நிப்பாட்டு வேறு எங்கிட்டு போவேன்னா அதனால் கிளைமேட் மாறப்போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சார விழுக போகுது. கரெக்டாக மதுரை சிட்டிக்குள்ளே சார விழுந்துக்கிட்டு நினைக்கிறேன். கிளைமேட்டாக இருட்டாயிருச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டிட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்குவா. சரி டடா வா நண்பர்களே, நான் ஆடை பார்க்கணும். நாய்க்காகவே பின்னாடியே திரியும் இந்த ஆடு கூட.